ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உருமி காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களில் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி புரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு தழுவானே எதிராளி முந்தி.
எழுதியவர் பழ நெடுமாறன்.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே.
திருமணம் நடந்து பேரனும் பிறந்த பிறகே பிரபாகரனின் பெற்றோர் அவர்களை சந்தித்தார்கள். பதிமூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அன்று Chennai யில் உறவினர் வீட்டில் நடைபெற்ற திருமணம் ஒன்றில் எதிர்பாராத விதமாக இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. ஏறத்தாழ பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தங்கள் அருமை மகனை, அதுவும் மருமகளோடு மழலை சிந்தும் பேரனோடும் பார்க்க நேர்ந்த பெற்றோர் நெகிழ்ந்து போனார்கள். இந்த சந்திப்பு அனைவருக்குமே மகிழ்ச்சியை தந்தது.
பிரபாகரனின் துணைவி மதிவதனி படித்த பெண்மணி என்பது மட்டுமல்ல, இயக்கத்துக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கும் தியாக உள்ளமும் கொண்டவர். இயக்கத்தைச் சேர்ந்த தோழர்களிடம் அவர் காட்டும் அன்பு தாயன்புக்கு நிகரானது. பிரபாகரனின் இல்வாழ்க்கை துணைவியாக மட்டுமல்லாமல் விடுதலை புலிகள் குடும்பத்தின் அன்னையாகவும் இந்த இளம் வயதில் அவர் விளங்குகின்றார். பிரபாகரன் எடுக்கும் முடிவுகள் குறித்து தன் மனதில் பட்டதை பளிச்சென்று அவரிடமே ஒளிவு மறைவில்லாமல் அவர் தெரிவிப்பதை பலமுறை பார்த்து வியந்திருக்கிறேன். இயக்க தோழர்கள் போர்க்களத்தில் வீர மரணமடைந்த செய்தி வரும் போதெல்லாம் தனது சொந்த சகோதரர்களை இழந்தது போல் கண்ணீர் வடிப்பார். அவரை தேற்றுவது பிரபாகரனுக்கு பெரும் பாடாக இருக்கும். அந்த அளவுக்கு இயக்கத்தோடு இரண்டர கலந்துவிட்ட பெண்மணியாக மதிவதனி திகழ்ந்தார். புங்குடுதீவில் பிறந்த மதிவதனியின் தந்தையின் பெயர் ஏரம்பு என்பதாகும். தாயாரின் பெயர் சின்னம்மாள். இவர்கள் பிரபாகரனின் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் அல்லர். இந்திய அரசின் போக்கு விடுதலை புலிகளுக்கு எதிராக திரும்பிய நிலையில் பிரபாகரன் தாயகம் திரும்ப முடிவு செய்தார். அப்போது அவருடைய துணைவி மதிவதனியும் பிடிவாதமாகவே அவருடனேயே தாயகம் திரும்பினார். தனக்கும் குழந்தைகளுக்கும் நேரே இருக்கும் அபாயங்களை குறித்து அவர் கொஞ்சமும் கவலைப்படவில்லை. தன்னுடைய வீர கணவரின் காரியங்கள் யாவற்றுக்கும் கைகொடுத்து துணை நிற்க வேண்டும் என்ற உறுதியுடனே அவருடனே அவர் தாயகம் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் திலீபனின் உண்ணா நோன்பினையொட்டி நான் யாழ்ப்பாணம் சென்றிருந்த போது பிரபாகரனின் வீட்டுக்கு சென்றிருந்தேன். தமிழகத்தில் அமைதியான சூழ்நிலையில் எப்படி இருந்தாரோ அதை போலவே யாழ்ப்பாணத்தில் அபாயகரமான சூழ்நிலையிலும் கொஞ்சமும் பதட்டம் இல்லாமல் மதிவதனி இருந்ததைக் கண்டு நான் வியப்படைந்தேன். நீங்கள் Tamil Nadu டிலே இருந்திருக்கலாமே, இங்கே வந்து இவ்வளவு சிரமப்பட வேண்டுமா என்று நான் ஆதங்கத்துடன் கேட்டபோது அவர் கூறிய பதில் என்னை பெருமிதம் கொள்ள வைத்தது. என்னையும் என்னுடைய குழந்தைகளையும் Tamil Nadu டில் பத்திரமாக வைத்துவிட்டு இவர் மட்டும் இங்கே திரும்பினால் எங்கள் மக்கள் என்ன நினைப்பார்கள்? லட்சக்கணக்கான எங்கள் நாட்டு தாய்மார்களும் குழந்தைகளுக்கும் என்ன நேரிடுகிறதோ அது எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் நேரிடட்டும் என்று அவர் கூறிய போது ஒரு புறநானூற்று தாயை அவர் வடிவிலே நான் கண்டேன். எதிர்பார்த்ததைப் போலவே சொல்ல முடியாத கஷ்ட நஷ்டங்களுக்கு பிரபாகரன் குடும்பம் ஆளானது. இந்திய ராணுவம் யாழ்ப்பாணத்தை சுற்றி வளைத்துக் கொண்டு தாக்குதல் தொடுத்த போது அந்த இளம்தாய் தன்னுடைய இரண்டு குழந்தைகளோடு அளவற்ற துயரங்களுக்கு ஆளாகி பதுங்கி பதுங்கி வாழ நேர்ந்தது. பிரபாகரனை பிடிக்க முடியாத இந்திய ராணுவம் அவருடைய மனைவியையும் குழந்தைகளையும் எப்படியும் பிடித்துவிட வேண்டும் என்று பயங்கரமாக வேட்டையாடியது. இந்த தலைமறைவு வாழ்க்கையில் அவர்கள் அனுபவித்த துயரத்தை வெறும் எழுத்துக்களால் வர்ணித்துவிட முடியாது. ஈழ நாட்டு தாய்மார்களும் குழந்தைகளும் அந்த கொடுமைகளையும் சோதனைகளையும் தாங்கிக் கொள்ளும் மன வலிமையை திருமதி மதிவதனி மூலம் பெற்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது.
ஈழ நாட்டு பெண்களுக்கு முன்னுதாரணமான வீரபத்னியாகவும் வீரத்தாயாகவும் மதிவதனி திகழ்கிறார். இந்திய ராணுவத்தையும் சிங்கள ராணுவத்தையும் எதிர்த்து தன்னுடைய கணவர் வீரப்போர் புரிந்து கொண்டிருக்கையில் அகதிகளின் முகாம்களில் இருந்து கொண்டு திக்கற்ற தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆறுதல் கூறி தேற்றும் பணியில் மதிவதனி ஈடுபட்டிருந்தார். இலங்கை யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு பகுதியில் அமைந்திருக்கும் செஞ்சோலை, அன்புச்சோலை, காந்தரூபன் அறிவுச்சோலை, இளந்தளிர் என்று அமைக்கப்பட்டிருக்கும் பல்வேறு கலைக்கூடங்களே எனது கனவு உலகம். நான் சோர்ந்து விழும் நேரங்களிலெல்லாம் என்னை தாங்கி பிடிக்கும் ஆலமரம் எனது மகிழ்ச்சியை நாள்தோறும் புத்தம் புதிதாக புனரமைக்கின்றன என்று கூறி மகிழ்கிறார் மதிவதனி. இந்திய ராணுவம் வெளியேறிய பிறகு சிங்கள ராணுவத்துடன் போராடி விடுதலை புலிகள் மீட்ட தாயக பகுதியில் விடுதலை புலிகளின் சுதந்திர அரசு நடைபெற்ற போது இவற்றையெல்லாம் பிரபாகரன் அமைத்து அவற்றை இயக்கும் பொறுப்பினை மதிவதனியிடம் ஒப்படைத்தார். செஞ்சோலையில் ஈழப்போரில் உயிர்த்தியாகம் செய்தோரின் குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றன. இளந்தளிர் இல்லத்தில் சுனாமி பாதிப்பினால் பெற்றோரை இழந்த குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றன. காந்தரூபன் அறிவு சோலையில் காது கேளாத கண் பார்வையற்ற குழந்தைகள் வளர்க்கின்றன. இசைக்கருவிகளை இசைப்பதில் இந்த குழந்தைகள் வல்லவர்களாக விளங்குகிறார்கள். இது தவிர பாரதி இல்லம், இனிய வாழ்வு இல்லம், வசந்த இல்லம் என்று எண்ணற்ற மறுவாழ்வு இல்லங்களும் அங்கிருக்கிறது. கிளிநொச்சி அருகே அமைக்கப்பட்டிருக்கும் அறிவியல் நகரத்தில் அன்புச்சோலை முதியோர் இல்லம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க மதிவதனியால் அமைக்கப்பட்டது. முதியோர் இல்லத்தின் ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி பார்த்து பிரபாகரன், மதி, உனக்கு எப்படி நன்றி சொல்வதென்று தெரியவில்லை. அன்பு சோலையில் அமைந்திருக்கும் ஒவ்வொரு இடமும் ஈழத்தேசத்தின் மீதான உன் அன்பை பிரதிபலிக்கிறது என்று மனம் திறந்து தனது மனைவியை பாராட்டினார். இந்த முகாம்களில் சேர்க்கப்படும் குழந்தைகள் அனைவரும் அவரவர் வலிவு விகிதங்களுக்கு ஏற்றார் முறையே எட்டு பேர் வீதம் வகைப்படுத்தப்படுகிறார்கள். ஒவ்வொரு குழுவுக்கும் இரண்டு பெண்கள் காப்பாளர்களாக இருக்கிறார்கள். இந்த குழந்தைகள் அனைவரும் உடன்பிறவா சகோதர சகோதரிகள் போல பழகி வருகிறார்கள். சாதி மதம் பாராமல் இந்த குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றன. தினந்தோறும் மதிவதனி அங்கு சென்று விடுவார். காலையிலிருந்து மாலை ஆறு மணி வரை அந்த குழந்தைகளுடன் பொழுதை கழிப்பார். குழந்தைகள் அனைத்தும் அவரை மதியம்மா என்றுதான் பாசமாக அழைத்தார்கள். இந்த லட்சிய தம்பதிகள் போர்க்களத்தில் சந்தித்தார்கள். அங்கேயே திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களின் வாழ்க்கை பாதையே போராட்ட பாதையாக அமைந்தது. இல்லற வாழ்வின் இன்ப துன்பங்களை போர்க்களத்திலே அவர்கள் அனுபவித்தார்கள். தாயகத்தின் போர்க்கீதமே அவர்கள் வாழ்வின் உயிர்க்கீதமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. தமிழீழ விடுதலை போராட்டத்தின் அச்சாணியாக திகழ்பவர் விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் என்பது உலகறிந்த உண்மை. தமிழீழ மக்களுக்கு விடுதலை உணர்வூட்டி தியாக வேள்வியில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளும் துணிவினையும் தீரத்தையும் அவர்கள் பெற வழிகாட்டியவர் பிரபாகரன். சிங்கள அரசின் ஆசை வார்த்தைகளுக்கோ அல்லது பதவி சபலங்களுக்கோ ஒரு சிறிதும் இரையாகாமல் லட்சிய உறுதியோடு களத்தில் நின்றவர் பிரபாகரன் மட்டுமே. எத்தனையோ போராளி குழுக்களின் தலைவர்கள் எல்லாம் விலை ஓய்விட்ட பிறகு கூட தனது மக்களையும் மண்ணையும் காட்டிக் கொடுக்க அவர் ஒருபோதும் முன்வந்தது கிடையாது.
எனவேதான் அவரை தீர்த்து கட்டினால் விடுதலை போரையே முடிவுக்கு கொண்டு வந்து விடலாம் என்று சிங்கள அரசு பலமுறை திட்டமிட்டது. சிங்கள அரசு மட்டுமல்ல, இந்திய ரோ உளவுத்துறையும் அவரை ஒழித்து கட்ட பல முயற்சிகள் செய்தது. பிரபாகரன் கொல்லப்பட்டு விட்டதாக பலமுறை அன்று செய்திகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. சிங்கள ஊடகங்களும் பத்திரிகைகளும் மட்டுமல்ல, இந்திய ஊடகங்களும் பத்திரிகைகளும் போட்டி போட்டுக் கொண்டு அத்தகைய செய்திகளை வெளியிட்டு மகிழ்ந்தன. ஒவ்வொரு முறையும் அவர் முன்னிலும் வலிமையோடு எழுந்து நின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அதிர்ச்சியான செய்தி ஒன்று பத்திரிகையில் வெளியானது. சிங்கள ராணுவம் பிரபாகரனை சுட்டுக் கொன்று விட்டதாக அந்த செய்திகள் தெரிவின. இலங்கையில் மட்டுமன்றி Tamil Nadu டிலும் உலகெங்கிலும் பெரும் பரபரப்பும் பதைப்பும் ஏற்பட்டன. அன்றிரவு நானும் எனது குடும்பத்தினரும் உறங்க முடியவில்லை. அளவற்ற வேதனையில் ஆழ்ந்திருந்தோம். மறுநாள் காலை ஒரு இன்ப அதிர்ச்சி எங்களை எதிர்கொண்டது. மதுரையில் உள்ள எனது வீட்டுக்கு முன்னால் ஜீப் ஒன்று வந்து நின்றது. அதிலிருந்து சிரித்த முகத்துடன் பிரபாகரன் இறங்கி வந்தார். குடும்பத்தினர் அனைவரும் மகிழ்ச்சியால் திகைத்தார்கள். புன்னகையுடன் உள்ளே வந்த பிரபாகரன் சிறுமியான எனது மகள் உமாவை இழுத்து அணைத்துக் கொண்டு, மாமாதான் வந்திருக்கிறேன், மாமாவின் ஆவி அல்ல என்றார். சுற்றியிருந்த அனைவரும் கலகலவென்று சிரித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி நாலாம் தேதி இந்து நாளேடு வெளியிட்ட செய்தியை பாருங்கள். Chennai ஜூலை பதிமூன்று. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வே என் ஆ பிரபாகரன் அவருக்கு அடுத்த எல்லையில் உள்ள மாத்தையா குழுவினரால் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். சில நாட்களுக்கு முன் இது நடந்துள்ளது. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாண அரசியல் வட்டாரங்கள் இந்த செய்தியை தெரிவித்துள்ளன. சுட்டுக் கொல்லப்பட்ட பிரபாகரன் உடல் வவுனியாவிலிருந்து வடகிழக்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆனந்த பெரியகுளம் என்ற கிராமத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. வடக்கு கிழக்கு பகுதியைச் சார்ந்த பல்வேறு அரசியல் பிரிவினர் கடந்த இரண்டு நாட்களாக இதை பற்றியே பேசி வருகிறார்கள். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவராக மாத்தையா அறிவித்துக் கொண்டு விட்டார். இப்படி மாத்தையா தன்னை தலைவராக அறிவிக்கும் வீடியோ கேசட் மக்களிடையே வலம் வந்து கொண்டிருக்கிறது. துப்பாக்கிச் சூட்டில் மாத்தையாவும் காயமடைந்ததாக ஒரு தகவல் கூறியது. London இல் உள்ள விடுதலை புலிகள் பிரதியிடம் இது பற்றி தொடர்பு கொண்டு கேட்டபோது இது பற்றி எதுவும் சொல்ல மறுத்ததோடு இந்த செய்திக்கு அவர்கள் மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அவ்வாறு இந்து ஏடு செய்தி வெளியிட்டிருந்தது.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலைநிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு.
தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறிபுரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன். தொடர் மீண்டும் தொடர்கின்றது.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே.